அனைவருக்கும் வணக்கம். நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள் செய்யாததை குலதெய்வம் செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. குலதெய்வத்தினோட முக்கியத்துவத்தை நம்ம இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாங்க. குலதெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்களால் வழிபடப்பட்ட தெய்வம் அல்லது நம்மளுடைய முன்னோர்களையே தெய்வமாக வழிபடுறது நம்ம குலதெய்வம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே மற்ற தெய்வங்களை காட்டிலும் குலதெய்வம் எப்போவுமே நமக்கு பார்வையாகவும் ஒரு பாதுகாப்பும் இருப்பாங்களாம். அப்படி குலதெய்வம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். சரி, இந்த குலதெய்வ வழிபாடு நம்மளுடைய வாழ்க்கையில வளம் சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். முன்னோர்களுடைய ஆசையை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த வழிதான் குலதெய்வ வழிபாடு. சரி, குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்லேயுமே குலதெய்வத்தினுடைய அருள் இருந்தால் தான் அந்த குலம் தலைக்கும். அடுத்ததாக நம்மளுடைய அடுத்தடுத்த தலைமுறையினருக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் குலத்தில் நடக்க வேண்டிய அனைத்தும் சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி குலதெய்வத்தினுடைய அருள் நமக்கு இருக்கா இல்லையா, இதை நாம் எப்படி நாம் கண்டுபிடிக்கிறது? நம்மளுடைய வீட்டில் குலதெய்வம் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அதை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய குலதெய்வம் யார், நீங்கள் குலதெய்வத்தை எப்படியெல்லாம் வழிபாடு செய்வீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா முதல்ல நம்ம போய் ஜாதக ரீதியாக ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது முதல்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்கள் குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்களா அப்படின்னு தான் ஜோதிடர்கள் கேட்பாங்க. அப்படி ஜோதிடர்கள் சொல்லும்போது அந்த வழிபாடும் பரிகாரங்களும் நம்ம செய்யும்போது நிச்சயமாக நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் நீங்கும். அந்த வகையில் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசின்னு கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாகவே இந்து மதத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கடவுள் உண்டுங்க. சிவன், விஷ்ணு, லஸ் லக்ஷ்மி, பிரம்மா, அனுமான் அப்படின்னு பல கடவுள் இருந்தாலும் நமக்கு விருப்பமான கடவுள் அப்படிங்கிற ஒன்று இருக்கும். அந்த வகையில் நீங்கள் எதையும் விருப்பமானதை கொடுக்காமலும் கேட்காமலும் நமக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வதாங்க குலதெய்வம். குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்கா அப்படிங்கிறத நம்ம எப்படி ஒரு சின்ன சின்ன அறிகுறிகள் மூலமாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக நம்ம வீட்டில் வறுமை, பண கஷ்டம் இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருந்துச்சுன்னா நம்ம வீட்டில் குலதெய்வம் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே போல் வருடத்திற்கு ஒரு முறையாவது நீங்கள் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று கண்டிப்பாக வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது உங்களுடைய வீட்டில் குலதெய்வம் இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் வீட்டில் பூஜை அறையில் பூஜை செய்து விளக்கேற்றும் போது அந்த விளக்கு எப்போதும் போல இல்லாமல் கொழுந்து விட்டு எரிவதும், அதுவும் அது வெள்ளை அல்லது வயலட் நிறத்தில் எரிகிறது என்றால் உங்கள் வீட்டில் குலதெய்வம் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இதே போல் திடீரென உங்கள் வீட்டில் ஒரு வாசனை, அதாவது பூவினுடைய வாசனை, விபூதியினுடைய நறுமணம் வந்தால் உங்கள் வீட்டில் குலதெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக அர்த்தம். இதே போல் பள்ளியினுடைய சத்தம், நம்ம வீட்டு பூஜை அறையில் பள்ளி நடமாட்டம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னு தாங்க அர்த்தம். அதில் குறிப்பிட்டு அந்த பள்ளி பூஜை அறையிலேருந்து சத்தம் விட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக குலதெய்வத்தினுடைய நடமாட்டம் நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னு தாங்க அர்த்தம். அதனால் நீங்கள் எதுக்கும் பயந்துக்க வேண்டாம். உங்கள் வீட்டில் இந்த பள்ளியினுடைய சத்தம் கேட்குது அப்படின்னாலே குலதெய்வம் நம்ம கூட இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். இதே போல் நீங்கள் கோவிலுக்கு சென்று வரும்போது அங்கே கொடுக்கப்படக்கூடிய எலுமிச்சை பழத்தை வாங்கிட்டு வருவீங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம வீட்டுக்கு வந்து பெரிதாக ஒரு சிலர் எதுவும் பண்ண மாட்டாங்க, அப்படியே சாமிகிட்ட வச்சுருவாங்க. அது ஒரு ரெண்டு நாள் கழித்து பார்த்தீங்க அல்ல அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா கூட அந்த எலுமிச்சம்பழம் அப்படியே அழுகிறதுக்கு ஆரம்பிச்சிரும். எலுமிச்சை அப்படி அழுகும்போது கண்டிப்பாக அது நமக்கு நல்லது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த எலுமிச்சம்பழம் காய்ந்து போயிருக்கணும். அப்படி காய்ந்து போயிருக்கிறது தான் நல்லது. அப்படி காய்ந்து போனால் கண்டிப்பாக குலதெய்வம் நம்ம கூட இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அதே போல் நாட்கள் செல்ல செல்ல எலுமிச்சம்பழம் சுருங்கி காய்ந்து போனால் குலதெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்குன்னு அர்த்தம். அதே எலுமிச்சம்பழம் அழுகி இருந்தால் கண்டிப்பாக துளியும் தெய்வ சக்தி அந்த இடத்துல இல்லை, எதிர்மறையான விஷயங்கள் நடக்க போகுது, கெட்ட விஷயங்கள் நடக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். அதனால் நாம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. அதே போல் தி குலதெய்வம் உங்கள் வீட்டில் இல்லைன்னா என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னா, தெய்வ கடாட்சம் அப்படிங்கிறது ஒரு வீட்டில் எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத நம்ம பார்த்தா அந்த அந்த வீட்டை பார்த்தாலே தெரிஞ்சுக்க முடியும். வீட்டுக்குள்ளே நுழைந்த உடனேயே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு நிம்மதி நமக்கு ஒரு வீட்டுக்குள்ளே நுழைந்தோடனே வருது அப்படின்னா கண்டிப்பாக அங்கே தெய்வ கடாட்சம் இருக்குன்னு அர்த்தம். நமக்கு மட்டும் இல்லை, நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம தவிர வெளியாட்கள் நுழைந்தாலும் அவர்களுக்கு ஒரு கோவிலுக்குள்ளே நுழைந்தது போல் ஒரு உணர்வு ஏற்படும். அந்த வீட்டில் இருந்து வெளியே செல்ல மனம் வரல அப்படின்னா அந்த வீட்டிலேயே தங்கிடலாம் போல் இருக்கும். இந்த வீட்டுக்கு நம்ம வந்தால் ஏதோ ஒரு வகையில் நமக்கு மன நிம்மதி இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. அது மட்டும் அப்படி நம்ம வீட்டிற்கு வரக்கூடிய சொந்தக்காரங்க சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், இப்படிப்பட்ட வீடானது நிச்சயமாக இறையருள் நிறைந்த வீடாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில வீட்டுக்குள்ளே நுழைந்து அடுத்த நொடியே அந்த வீட்டில் இருக்க முடியாது. எப்படா நம்ம வெளியில் போகலாம், வீட்டிலேருந்து கிளம்பலாம் அப்படின்னு நம்ம அந்த கிளம்பி வரக்கூடிய ஒரு நிலைமை வரும். அதே போல் இப்படிப்பட்ட வீட்டில் நிச்சயமாக தெய்வங்கள் வாசம் செய்யலை அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
பதிலாக ஏதோ ஒரு எதிர்மறை ஆற்றல், துர்சக்தி, தரித்திரம் அந்த வீட்டுக்குள்ளே குடியிருப்பதாகத்தான் அர்த்தம். இது போல் நாம் இது தவிர குலதெய்வத்தினுடைய அருள் ஒரு வீட்டுக்கு இருக்கிறதா இல்லையா, குலதெய்வம் ஒரு வீட்டில் வாசம் செய்கிறதா இல்லையா என்பதை நம்ம எதை வைத்து தெரிந்து கொள்வது? குலதெய்வத்தினுடைய அருள் இருக்கும் வீட்டில் மன நிம்மதியானது எப்போதுமே இருக்கும். பெரிய அளவில் கஷ்டங்கள் வராது. அப்படியே மழை போல கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டம் பனி போல உருகிடும். வருடத்திற்கு ஒரு முறையோ அல்லது ரெண்டு முறையோ குலதெய்வ கோவிலுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். நம்ம வீட்டில் தெய்வ வழிபாட்டின் மூலமாக ஒரு மன நிம்மதி கிடைக்குங்க. நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எந்த நேரத்தில் எந்த நல்ல நல்ல காரியம் நடக்க வேண்டுமோ அது கண்டிப்பாக அந்த நேரத்தில் கட்டாயம் நடக்கும். அதே போல் அனைத்துமே சீரும் சிறப்பாக ஒரு வீட்டில் நடந்தால் அந்த வீடு குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் பெற்ற வீடாக சொல்லிடலாம். நிறைய பேர் வீட்டில் குலதெய்வ கோவிலுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பே அமையாது. குலதெய்வ கோவிலுக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு முய முயற்சிகளை மேற்கொள்ளுவாங்க. குலதெய்வ கோவிலுக்கு செல்லக்கூடிய தேதியும் கூட நிர்ணயித்து விடுவாங்க. ஆனால் அந்த தேதியில் குலதெய்வ கோவிலுக்கு போக முடியாமல் ஏதோ ஒரு தடை வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வீட்டில் குழந்தைகளுக்கு திருமணம் நடக்காமல் தள்ளி போய்கிட்டே இருக்கும். குழந்தைகளுக்கு குல திருமணம் நடந்திருந்தால் குழந்தை பேர் தள்ளி போயிட்டே இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு வகையில் நிரந்தரமாக நோய் நொடிகள் வந்துக்கிட்டே இருக்கலாம். குலதெய்வம் அல்லாமல் வீட்டில் சாதாரணமாக வெள்ளிக்கிழமையில் பூஜையை பூஜையை கூட நாம் செய்ய முடியாது. அப்படியே கஷ்டப்பட்டு ஏதாவது பூஜை புனஸ்காரங்கள் வீட்டில் செய்துட்டா அடுத்த நொடியே வீட்டில் சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், மன நிம்மதியற்ற சூழ்நிலையெல்லாம் நடக்கும். நம்ம வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் அடுத்தடுத்து யாராவது ஒருவர் எதிர்பாராத விஷயத்த அவங்களுக்கு கெட்டதாக நடக்கும். இப்படிப்பட்ட கஷ்டங்கள் எல்லாமே ஒரு வீட்டில் இருந்தால் நிச்சயமாக அந்த வீட்டில் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தை பெறவில்லை அப்படின்னு தான் அர்த்தம். அந்த வீட்டில் குலதெய்வம் தங்கலை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சரி, இவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் நம்ம மேலும் என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குலதெய்வத்தினுடைய பாதங்களில் விழுறது தான் ஒரே வழி. நம்ம வீட்டில் குலதெய்வத்தின் திருவுருவ படத்தை வைத்து நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து குலதெய்வத்தை முழு மூச்சாக நினைத்து வழிபாடு செய்யுங்க. குலதெய்வத்தின் முன் மண் மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். குலதெய்வம் நம்ம வீட்டிற்கு வந்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற பிர எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்க்கணும் அப்படிங்கிற ஒரு மனசோட நீங்கள் செய்யுங்க. அதே போல் வேண்டுதலும் வச்சுக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவரும் குடும்ப தலைவியும் குலதெய்வத்தினுடைய நாமத்தை வீட்டில் உச்சரித்து கொண்டே இருக்கலாம். ஆயிரம், பத்தாயிரம், லட்சம் அப்படின்னு கணக்கெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. நம்மளால் எவ்வளோ முறை முடியுமோ அவ்வளோ முறை நம்ம உச்சரிக்கலாம். கோடி முறை அழைத்து குலதெய்வத்தை நம்ம வீட்டிற்கு அழையுங்க. நிச்சயமாக குலதெய்வம் நம்ம வீடு தேடி வரும், நம்மளுடைய அனைத்து கஷ்டங்களையும் போக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி குலதெய்வம் ஒரு வீட்டில் இருக்கிறத பொறுத்து அந்த குடும்பமே வந்து ஒரு நல்ல ஒரு நிலைக்கு செல்லும் அப்படின்னு சொல்லலாம். குலதெய்வம் வீட்டில் இருக்கிறதால இந்த மாதிரியான அனைத்து விஷயங்களையும் நம்மளால் பார்க்க முடியும்.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் குலதெய்வம் எப்படியெல்லாம் நீங்கள் வழிபாடு செய்வீங்க, அதே போல் படையலிட்டு வழிபாடு செய்வீங்களா, மேலும் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.